யாழ்ப்பாணம் மானிப்பாய் வேலக்கை பிள்ளையார் கோவிலடியை பிறப்பிடமாகவும் மன்னார் இளங்குளம் 9ஆம் கட்டையை வதிவிடமாகவும் தற்போது Netherlands அனா பவுலோவாவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த மீனாட்சி வேலுப்பிள்ளை அவர்கள் 8/2/2025 சனிக்கிழமை அன்று அதிகாலை இறைவனடி சேர்ந்தார். அன்னார் தம்பையா முத்துப்பிள்ளை தம்பதிகளின் அன்பு மகளும், சின்னத்தம்பி சின்னப்பிள்ளை தம்பதிகளின் பாசமிகு மருமகளும், காலம் சென்ற வேலுப்பிள்ளை அவர்களின் அன்பு மனைவியும், தவலட்சுமி, காலம் சென்ற பாக்கியவதி மற்றும் பாலகிருஷ்ணன், ரத்னபூபதி, திலகவதி, கிருஷ்ணவாழி ஆகியோரின் பாசமிகு தாயாரும், தங்கராஜா, சிவசுந்தரம், யோகாம்பிகை, சிவநாதன், கேதீஸ்வரன் ஆகியோரின் பாசமிகு மாமியாரும், காயத்ரி, ஜத்வின், மைத்ரேயி, நந்தரூபன், சசிரூபன், காலம் சென்ற காந்தரூபன், சிவதர்ஷினி, தசரதரூபன், தர்ஷன், அனுஷ், அஷ்வித், ஜெகனித், அபியுக்த் ஆகியோரின் பாசமிகு பாட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.